الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. என்ன கிதாப் இது? முக்தாருல் அஹ்லாக்கி வல் ஆதாபி. என்ன அர்த்தம்?
தேர்ந்தெடுக்கப்பட்ட
தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்களும் ஒழுக்கங்களும் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய கிதாபு. இதில் என்ன சொல்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை சொல்கிறாங்க. எல்லா தலைப்புகளும் பார்த்து கடைசி தலைப்பு இப்போ நம்ம என்ன தலைப்பு பார்த்துட்டு இருக்கோம் ஷஃபீலே?
பில் குர்ஆன் வ சுன்னா.
அத்தமஸ்ஸுக்கு பில் குர்ஆனி வ சுன்னா. என்ன அர்த்தம்?
அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆன்,
குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிமுறையையும் பற்றி பிடிப்பது. இப்போ நேற்றைய ஹதீஸில் சொன்னோம், அஹ்லுல் குர்ஆன் ஒரு கூட்டம் இருக்குது. என்ன கூட்டம்? அந்த கூட்டத்தாருக்கு என்ன சொல்கிறாங்க அவங்க? குர்ஆனை மட்டும் பின்பற்றினா போதும், நபியினுடைய ஹதீஸை பின்பற்ற தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அது வழிகட்ட கூட்டம். அப்போ நம்ம எதையும் பின்பற்றணும், குர்ஆனையும் பற்றி பிடிக்க வேண்டும், ஹதீஸையும் பற்றி பிடிக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் ஹதீஸுடைய உதவி இல்லாமல் குர்ஆனை என்ன செய்ய முடியாது, நம்மளால் பின்பற்ற முடியாது. என்ன செய்ய முடியாது? ஹதீஸுடைய உதவி இல்லாமல் குர்ஆனை என்ன செய்ய முடியாது, பின்பற்ற முடியாது. அதை தான் நம்ம சொன்னோம். அல்லாஹ் குர்ஆனில் தொழுகை சொல்கிறான், எப்படி தொழுகிறது, எத்தனை ரக்காத்து, எத்தனை வக்து, சுன்னத்து எத்தனை, ரஃபீல் எத்தனை, எது தொழுகையை முறிச்சிடும், எது ஒழுவை முறிச்சிடும், இந்த சட்டங்கள் எல்லாம் எங்கே தான் வருது? ஹதீஸில் வருது. அதே போன்று என்ன செய்யுது, நோன்பு வைக்க சொல்லி அல்லாஹ் கடமையாக்கியிருக்கான் குர்ஆனில். குத்திபா அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறான். ஆனால் எப்படி நோன்பு வைக்கிறது, நோன்புடைய சட்டம் என்ன, எல்லா மாதத்துலையும் நோன்பு வச்சிடுறதா, சஹர் எப்படி வைக்கிறது, எல்லா டோட்டல் விளக்கமும் எங்கே இருக்குது? ஹதீஸில் இருக்குது. அல்லாஹ் குர்ஆனில் அத்திமுல் ஹஜ்ஜவல் உம்ரத்தல் இல்லா, அல்லாவுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பரிபூர்ணப்படுத்துங்கள்ன்றான். ஆனால் ஹஜ் உம்ராவுடைய சட்டங்கள் எங்கே இருக்குது? ஹதீஸில், ரசுல்லாவுடைய வாழ்க்கையாக இருக்கக்கூடிய ரசுல்லா அந்த ஹதீஸில் இருக்குது.
அல்லாஹ் ஜக்காத் கொடுக்க சொல்லிட்டான். ஆத்து ஜக்காத், ஆத்து ஜக்காத், ஆத்து ஜக்காத்னு ஏகப்பட்ட இடத்துல அகீமு ஸலாத் வ ஆத்து ஜக்காத். ஆனால் ஜக்காத்துடைய சட்டம் என்ன? எதுக்கு எவ்வளோ ஜக்காத்து கொடுக்கணும், நகைக்கு எவ்வளோ ஜக்காத்து கொடுக்கணும், தங்கம் வெள்ளிக்கு எவ்வளோ, அதுக்கப்புறம் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பிராணிகள் ஆடு மாடு ஒட்டகம் வச்சா அதுக்கு எவ்வளோ ஜக்காத்து கொடுக்கணும், நம்முடைய வியாபார பொருளுக்கு எப்படி ஜக்காத்து கொடுக்கணும், இந்த ஒட்டுமொத்த சட்டமும் எங்கே தான் இருக்கு?
ஹதீஸ்.
நான் குரானை மட்டும்தான் பின்பற்றுவேன் அப்படின்டா இஸ்லாத்தை முழுமையாக ஃபாலோவே பண்ண முடியாது, குரானை பின்பற்றவே முடியாது ஹதீஸுடைய உதவி இல்லாமல். அப்போ ஹதீஸ் என்னது? குரானுக்கு என்னது?
விளக்க உரை.
சூப்பர், விளக்க உரை. விளங்குச்சா? அதைத்தான் போன ஹதீஸில் பார்த்தோம். ஆனால் ஒரு காலத்தில் இப்படி வருவாங்க சில பேர். என்ன வருவாங்க? கட்டில் மேலே அப்படி சாஞ்சுக்கிட்டு, எப்படி கட்டில் மேலே சாய்ந்து கொண்டவர்களாக எண்ணுவார்கள். என்ன நினைப்பாங்க? அல்லாஹ் குரானிலே சொன்னதை தவிர வேறு எதையும் ஹராமாக்கவில்லை என்று அப்படியே எண்ணிக்கிட்டு அப்படி கெத்தா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
யார் எண்ணுகிறார்?
ஆனா ரசூல்லா என்ன சொன்னாங்க?
நான் உபதேசம் செய்கிறேன்.
அலா, அறிந்து கொள்ளுங்கள், வ இன்னி நிச்சயமாக நான் வல்லாஹி
அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் சத்தியமாக
அல்லாஹ்வின் சத்தியமாக
கத் வஅல்து
திட்டமாக உபதேசம் செய்திருக்கின்றேன்,
வ அமர்து
நான் ஏவியிருக்கின்றேன்.
ஏவிருக்கின்றேன்.
வ நஹைத்து அன் அஷ்யா
சில விஷயங்களிலிருந்து தடுத்திருக்கின்றேன்.
சில விஷயங்களை நான் தடுத்திருக்கிறேன்.
இன்னஹா
நிச்சயமாக இவை அனைத்தும்
இவை அனைத்தும் குர்ஆனை
லமிஸ்லுல் குர்ஆன்
குர்ஆனை போன்றது.
போன்றதாக இருக்கிறது.
அவ் அக்சர்,
மேலும் அதை விட மேலானது.
குர்ஆனில் இருக்கும் செய்தியை விட அதிகமாக முக்கியமானது.
முக்கியமானதாக இருக்கிறது. ஏன்னா இதுக்கு இது விளக்க உரையா இருக்கு. அப்ப ஹதீஸும் முக்கியம் நமக்கு தெரிஞ்சிட்டு. இப்போ அடுத்து சில பேர் சொல்றாங்க, இல்லைங்க சஹாபாக்களை நம்ம என்ன செய்ய தேவையில்லை, பின்பற்ற தேவையில்லை. யாரை பின்பற்ற தேவையில்லை? குர்ஆன் போதும், ஹதீஸ் போதும், ஓகே. யாரை நாங்கள் பின்பற்ற மாட்டோம்? சஹாபாக்களை நாங்கள் பின்பற்ற மாட்டோம். சஹாபாக்களுடைய வழிமுறை தேவையில்லை, அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர் தானே அப்படின்றாங்க. அப்படி சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு சாட்டை அடியாக இந்த ஹதீஸ் என்ன செய்யுது, அமையுது. அனில் இர்பால் இப்னு சாரியா, அந்த ஹதீஸ் அறிவிச்சவங்க தான் இதையும் அறிவிக்கிறாங்க. இர்பால் இப்னு சாரியா ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ரார் கவனிக்கிறியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இர்பால் இப்னு சாரியா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு. ரலியல்லாஹு அன்ஹுனா என்னடா அர்த்தம் சுலைமானே? ரலியல்லாஹு அன்ஹுனா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? சஹாபாக்கள் பேர் சொல்லும் போது என்ன சொல்லணும்? ஏன் சொல்லணும்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், ரலியல்லாஹு அன்ஹும் வ ரலு அன்ஹுன்னு அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? குர்ஆன்ல சஹாபாக்களை பொருந்தி கொண்டதாக சொல்லிட்டான். அதனால நம்மளும் அவங்க பேர் சொல்லும் போது என்ன சொல்லணும்? மத்தினே ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லணும். உம்முன்னு உட்கார்ந்து இருக்க கூடாது. என்ன சொல்லணும்? சஹாபாக்கள் பேர் சொன்னா, ரசூல்லா பேரை சொன்னா என்ன சொல்லணும்? தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லடியார்களுடைய பேரை சொன்னா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஊசிக்கும், உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன். என்ன செய்கின்றேன்? காலையில் கிளாஸில், நேற்று ஓப்லோச கிளாஸில் ஊசிக்கும் உங்களுக்கு நான் உபதேசம் செய்கின்றேன், உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன். பி தக்குவல்லாஹி, எதை கொண்டு உங்களுக்கு உபதேசம் வசியத் செய்கின்றேன்? அல்லாஹ்வுடைய இரையச்சம், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வதை கொண்டு என்ன செய்கின்றேன்? வசியத் செய்கிறேன். நீங்க உங்கள்கிட்ட என்ன இருக்கணும்? எப்பயுமே தக்குவா இருக்கணும், இரையச்சம் இருக்கணும். விளங்குச்சா? அல்லாஹ்ட்ட நம்ம போய் பதில் சொல்லணும், அல்லாஹ்க்கு முன்னாடி நாளைக்கு மறுமையில் நம்ம பதில் சொல்லணும் அப்படின்ற அந்த தக்குவா. அப்போ ஊசிக்கும் பி தக்குவல்லா, அல்லாஹ்வுடைய அந்த அச்சத்தை கொண்டு உங்களுக்கு உபதேசம் செய்கின்றேன்.
உபதேசம்
வஸ்ஸம்இ வத்தாஅத், சம்இ என்றால் காது கொடுத்து கேட்பது, தாஅத் என்றால் வழிபடுவது, சொல் பேச்சை கேட்டு வழிபடுறது. சம்இ என்றால் கேட்பது, வத்தாஅத் என்றால் வழிபடுவது. உங்களுக்கு அமீர் நியமிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, தலைவர், விளங்கு ஃபயாஸ்தீனே. உங்களுக்கு அமீர்னு யாரோ, அமீர்னா இப்போ உதாரணமாக தாயிர் உஸ்தாத் உங்கள் கிளாஸ் டீச்சர்னா அவங்க அமீர், மொத்த மதரசாவுக்கு நான் அமீர். இப்போ இந்த அமீர் தலைவராக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? ரெண்டு விஷயம் செய்யணும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்க? அவங்க ஏதாவது சொன்னால் காது கொடுத்து முதல்ல கேட்கணும். செவிட்டு பையன் மாதிரி உட்காந்துருக்க கூடாது, எதையோ சிந்திச்சுக்கிட்டு. என்ன சொல்லிமா, செவிட்டு பையனும் டக்குன்னு இப்படி பார்க்குறேன்னு. அப்போ என்ன செய்யணும்? ரசூலா என்ன சொல்கிறாங்கம்மா? வஸ்ஸம்இ வத்தா,
வழிபடுவது.
காது கொடுத்து கேட்கணும், வழிபடணும். இது ரெண்டு செஞ்சாலும் உருப்பிட்டுருவோம். நாளைக்கு நரகவாசிகள் நரகத்துக்கு போன பிறகு இப்படி கத்துவாங்களாம். சூரத்துல் முல்கில் அல்லாஹு தஆலா சொல்றான், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நாகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபிஸ் ஸஈர். எங்க போய் கத்துவாங்க? நரகத்துல போய் கத்துவாங்க. என்ன கத்துவாங்க? லவ் குன்னா நஸ்மஉ, அவங்க பேச்சை நான் கேட்டிருந்தா காது கொடுத்து, அவ் நாகிலு சிந்திச்சு அறிவு பெற்றிருந்தால் இன்றைக்கு நரகவாசியாக நான் ஆயிருக்க மாட்டேனே, வேதனை தாங்க முடியலையே அப்படின்னு எங்க போய் கத்துவாங்களாம்?
போய் கத்தி என்ன பிரயோஜனம், கதறி என்ன பிரயோஜனம்? லவ் குன்னா நஸ்மாவு அவ் நாக்கிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சைர். நரகவாசிகள் நரகத்தில் கத்துவாங்க. அப்போ முதல்ல ஒரு மனிதர் தனக்கு அமீராக நியமிக்கப்பட்ட யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட என்ன கேட்கணும்?
காது கொடுத்து கேட்கணும்.
அவங்க சொல்கிறத காது கொடுத்து முதல்ல கேட்கணும். அதுக்கு பிறகு வழிபடணும். அது எப்படிப்பட்ட அமீராக இருந்தாலும் சரி, வயின்கான அந்த அமீர் இருந்தாலும் சரியே, அப்தன் ஹபஷியன், கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும் சரியே, உங்களை நியமிக்கப்பட்ட தலைவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஹபஷியன் நீக்ரோ, நீக்ரோ தெரியல, ஆப்பிரிக்காவில் இருப்பாங்கல்ல, இந்த கருப்பு முடியெல்லாம் மறுத்து போய் கருப்பாக இருப்பாங்களே, பழங்குடி மக்கள் இல்லை, கருப்பினத்தவர்கள்.
ஹபசி.
நீக்ரோ அடிமையாக இருந்தாலும் சரியே, அவங்க உங்களுக்கு அமீராக இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுதான் ஆகணும். நான் எப்படி ஆபிட்டால் வெள்ளையாக இருக்கேன், நீ கருப்புனாலே, கருப்பினத்தவர்கள்னாலே என்னது ஒரு தாழ்ந்தவங்க, அவங்க ரொம்ப கீழ்மட்டமானவங்க அப்படின்னு அன்னைக்கு இருந்துச்சு. அதை உடைக்கிறதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றியின் போது நம்முடைய சையதுனா பிலால் ரலியல்லாஹு அவர்களை காபத்துல்லாவின் மீது ஏறி நின்று பாங்கு சொல்ல சொன்னாங்க. ஏன் வேற யாரும் கிடைக்கலையா? ஏன் பிலால் ரலியல்லாஹு வச்சு? பிலால் ரலியல்லாஹு அபுதன் ஹபஷி,
நம்மளுக்கு கருப்பு.
கருப்பு நிறத்தை அடிமை அவங்க. அப்போ கருப்பு நிறத்தை அடிமையாக இருந்தாலும் இஸ்லாத்துல ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லாரும் சரிசமம். பெரிய குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சரி, அந்த குடியரசுத் தலைவருக்கு கீழே அவர் தோட்டத்தில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண பியூனா இருந்தாலும் சரி, தொழுகைன்னு அல்லாஹ் முன்னாடி வந்துட்டா எல்லாரும் சரிசமம். அவர் வேலை பார்க்குறவர் முன்னாடி சஃப்ல நின்று, குடியரசுத் தலைவர் மிகப்பெரிய ஜனாதிபதி அவர் பின்னாடி நின்றாலும் அவர் காலுக்கு பின்னாடி தான் இவர் தலை. இதை பார்த்து தான் உலகத்தில் நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆக இவ்வளோ ஒரு சமத்துவமான மார்க்கமா? ஏன்னா மற்ற மதத்தில் இந்துக்கள்லாம் என்னது ஜாதி இருக்குது, என்ன இருக்குது? ஜாதி இருக்குது. சிவனுடைய தலையிலிருந்து இந்த சாதி பிறந்தார்கள், மூக்கிலிருந்து இப்படி பிறந்தார்கள், இங்கிருந்து பிறந்தார்கள், காலிலிருந்து பிறந்தவர்கள், இப்படி இருக்கு ஏற்றத்தாழ்வு, சாதி கொடுமை. ஏன் தமிழ்நாட்டில் இஸ்லாம் அதிகமாக பரவுச்சு ஏன் அப்படின்டா, எதை தாங்க முடியாம இந்துக்கள் நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலித்துகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றாங்க. நீங்களே ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு முன்னாடி நீங்களே புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவங்களா தான் இருப்பீங்க. சிலருக்கு, பலருக்கு. ஏன் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, என்ன காரணம் அப்படின்டா, ஜாதி கொடுமை.
தமிழ்நாடு இங்கே மாதிரிலாம் என்னது ஜாதி கொடுமை. நீ இந்த ஜாதி அந்த சாதி, நீ என்ன செய்யக்கூடாது, இந்த தெருவுக்கு வந்தால் தெருவு தீட்டாயிரும், அவங்க ஒரு ஆற்றுல போய் யூஸ் பண்ணால் அந்த ஆறு தீட்டாயிரும், அவங்க கோயிலுக்குள்ளே வந்தால் கோவில் தீட்டாயிரும். அப்போ என்ன செஞ்சாங்க, பார்த்தாங்க. அப்போ இந்த ஜாதி கொடுமை தீர்வதற்கு ஒரே மருந்து இஸ்லாம் தான். இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. எந்த அளவுக்குன்னா திருநெல்வேலி பக்கத்தில் இன்றைக்கி ரஹ்மத் நகர்னு இருக்குது. அந்த முன்னாடி அது அந்த ஊர் பேர், அந்த ஏரியா பேர் மீனாட்சிபுரமா. அந்த ஒட்டுமொத்த கிராமமே இஸ்லாத்துக்கு வந்துருச்சு. இந்தியாவே ஃப்ளாஷ் ஆயிருச்சு. என்னடா ஒரு கிராமமே முஸ்லீம் ஆயிட்டா? உடனே எல்லாரும் டெல்லியிலேருந்து எல்லா தலைவரும் வந்துட்டாங்க, பிஜேபி தலைவர்கள்லாம். என்னடா மட்டும் இப்படி போச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. பெரிய அந்த பாஜக அன்னைக்கு, இன்னைக்கு மோடி மாதிரி அன்னைக்கு அத்வானி எல்லாம் வந்து நீங்கள் மீண்டும் என்ன செஞ்சிருங்க, இந்து மதத்துக்கே வந்துருங்க, உங்களுக்கு என்ன சலுகை வேணால் நாங்கள் செஞ்சு தரோம். அப்போ அந்த மக்கள், அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நாங்கள் திருப்பி வரமாட்டோம், நாங்கள் முஸ்லீமாக தான் இருப்போம்னு சொல்லி அந்த மீனாட்சிபுரன்ற அந்த கிராமத்தையே ரஹ்மத் நகர்னு மாற்றிட்டாங்க. இன்றைக்கி அதில் வந்து 3 தலைமுறை இப்போ என்ன செஞ்சிட்டாங்க, இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க தேனி மாவட்டத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தை சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்திலும் புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். சரி, புரிஞ்சா? அப்போ இதெல்லாம் இப்போ ஜாதி கொடுமை. அங்கிட்டு அமெரிக்கா, ஆப்பிரிக்கா இந்த நாடுகளுக்கு போனால், அமெரிக்காவுக்கெல்லாம் போனால் என்ன பிரச்சனை? அங்கே ஜாதி பிரச்சனை இல்லை, கலர் பிரச்சனை. என்ன பிரச்சனை? வெள்ளையாக இருந்தால், அதனால தான் அவங்களுடைய அந்த இது குடியரசு மாளிகை கூட வெள்ளை மாளிகைன்னு பேர் வச்சிருக்காருங்க. என்ன மாளிகை அது? வெள்ளையா இருக்கிறதுக்கு மட்டும் வெள்ளை மாளிகை இல்லை, வெள்ளைன்னா அப்படி நீங்க பாருங்க, எதெல்லாம் முறையற்று வருதோ அதுக்கு எல்லாத்துக்கும் பிளாக்னு பேர் வைப்பாங்க. பிளாக் மணி. என்னது பிளாக் மணினா என்ன அர்த்தம்? கருப்பு பணம்னா கருப்பா இருக்குமா பணம்? முறையற்று சம்பாதித்து சேமித்து வைக்கப்பட்ட பணத்திற்கு பெயர் கருப்பு பணம். எதையெல்லாம் முறையற்று வருதோ அதுக்கு எல்லாத்துக்கும் பிளாக்னு வச்சாங்க. அப்போ கருப்புனால என்னது? இதைத்தான் இஸ்லாம் என்ன செஞ்சிச்சு, இதுதான் இஸ்லாம் என்ன செஞ்சதுமா? என்ன சொன்ன? அங்க வந்து என்ன பிரச்சனை? கலர், வெள்ளை கருப்பு. அசராறு குத்துச்சண்டை வீரர் தெரியுமா? அன்னைக்கு கூட யாரோ பிரேயர்ல பேசுனாங்களே, யாரு? புரூஸ்லியா? நீ தான் புரூஸ்லி. முகமது அலி. என்னது? முகமது அலி கிளே. அவர் பேர் என்னது? அவர் ஒரு முஸ்லீம் இல்லை, அவர் ஒரு கிறிஸ்டின். ஏன் இஸ்லாத்துக்கு வந்தாரு?
கலர். அவர் கருப்பினத்தை சார்ந்தவர். அவர் என்ன செஞ்சார்? உலக சாம்பியன்ஷிப் வாங்கிட்டார் குத்துச்சண்டையில். ஆசிப் மாதிரி இருப்பார்னு வச்சுக்கோங்க. ஆசிப் கூட லைட்டாக வெள்ளையாக இருக்கான். குத்துச்சண்டை என்ன செஞ்சிட்டாரு? உலக சாம்பியன்ஷிப்னா அவர் எவ்வளோ பெருசு வாங்கிட்டு அப்படி கெத்தாக வரார். ஒரு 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 காஃபி ஷாப்புக்கு போய் அமெரிக்காவில் காஃபி குடிக்கலான்னு போகிறாரு. பார்த்தா அங்கே வந்து இவர் கருப்பினத்தவர்னு சொல்லி இவர் அசிங்கப்படுத்திட்டாங்க. வெறுத்துட்டார் வாழ்க்கையை. ஏண்டா நான் இவ்வளோ பெரிய உலக சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்கேன் குத்துச்சண்டையில், என்னை ஒரு கருப்புன்னு ஒரு காஃபி ஷாப்பில் அசிங்கப்படுத்திட்டாங்க. அப்போ அப்படி பள்ளியாசல் சைடு போகிறார். பார்த்தா கருப்பு வெள்ளை எல்லாம் எல்லோரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் என்ன செய்கிறாங்க, சரிசமமாக அழகாக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இஸ்லாம்னா என்னென்னு வாங்கி படிக்கிறாரு. அப்போ தான் தெரியுது இஸ்லாத்தில் இப்போ நம்ம வந்து நம்ம கருப்பாக இருந்தாலும் நம்முடைய இந்த கொடுமை நீங்கணும்னா நம்ம என்ன செய்யணும், இஸ்லாத்துக்கு வர்றதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிட்றாரு, இஸ்லாத்துக்கு வந்து அவருடைய பேர் முகமது அலின்னு வாங்கி அது பிறகு மாறி என்ன செய்கிறாரு, இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறாரு. அது பிறகு இஸ்லாத்திலே மௌத்தாரார். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் மௌத்தானார். இல்லைச்சா? சரி, இப்போ வாங்க மேட்ருக்கு வாங்க. அப்போ ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு நியமிக்கப்பட்ட அமீர் எப்படி இருந்தாலும் சரியே,
கருப்பினத்தை சேர்ந்தவராக.
அபதன் ஹபஷியன், நீக்ரோ அடிமையாக இருந்தாலும் சரியே, அமீர் அவ்வளோதான். அமீருக்கு என்ன செய்யணும்,
மரியாதை காது கொடுத்து
காது கொடுத்து கேட்கணும், அவங்களுக்கு வழிபடணும். விளங்குச்சா? இது வரைக்கும் புரிஞ்சா? அடுத்து ஃபைன்னஹு மை யஇஷ் மின்கும், உங்களில் யார் வாழ்கிறாரோ, உங்களில் யார் வாழ்கிறாரோ, மின்கும் உங்களிலிருந்து யார் வாழ்கிறாரோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அதான் ரசூல்லா காலத்துக்கு பிறகு உங்களில் யார் வாழ்கிறாரோ, யரா பார்ப்பார், ரஆ யரா பாதி எனக்கு பிறகு அவர் பார்ப்பார். எனக்கு பிறகு அவர் என்ன செய்வாரு? பார்ப்பார். எதை பார்ப்பார்? இஹ்திலாஃபன் கசீரன், அதிகமான கருத்து வேறுபாடுகளை பார்ப்பார். தொப்பி போட்டு தொழுகணுமா தொழுகக்கூடாதா, விரல் ஆட்டலாமா ஆட்டக்கூடாதா, மரணித்தவர்களுக்கு நன்மை எத்தி வைக்கலாமா எத்தி வைக்கக்கூடாதா, தொழுகைக்கு பிறகு துவா ஓதலாமா ஓதக்கூடாதா, தராவி 20 ரக்காத்தா 8 ரக்காத்தா, என்ன ஜியாரத் செய்யலாமா செய்யக்கூடாதா, இப்படி என்ன செய்வார்?
அதிகமான கருத்து வேறுபாடை பார்ப்பார். எனக்கு பிறகு யார் வாழ்கிறாரோ அவர் என்ன செய்வாரு? அதிகமான கருத்து வேறுபாடுகளை பார்ப்பார். அப்ப அவர் என்ன செய்யணும் அப்படின்டா, அலைக்கும், எனவே நீங்கள் பற்றி பிடியுங்கள். இஸ்மு ஃபேலு, அலைக்கும் என்னது? இஸ்மு ஃபேல் தெரியும்ல, பார்க்கறதுக்கு இஸ்மு மாதிரி இருக்கும், ஃபேலுடைய அர்த்தத்தை கொடுக்கும், அம்ருடைய அர்த்தம். அலைக்கும் இல்சமு, பற்றி பிடியுங்கள். பி சுன்னத்தி, எதை பற்றி பிடியுங்கள்?
வழிமுறை. வழிமுறை.
என்னுடைய சுன்னத்தை பற்றி பிடியுங்கள். என்ன பற்றி பிடியுங்கள்? என்னுடைய சுன்னத்தை, வழிமுறையை பற்றி பிடியுங்கள். வ சுன்னத்தில் ஹுலஃபாஇ ராஷிதீனல் மஹ்தியின். மஹ்தியின்னா நேர்வழி பெற்ற, ராஷிதீனா நேர்வழி காட்டக்கூடிய ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பற்றி பிடியுங்கள். ஹலீஃபாக்கள் யாரு?
உமர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அலி.
அலி ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப நேர்வழி பெற்ற, நேர்வழி காட்டக்கூடிய ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பற்றி பிடியுங்கள். என்னுடைய சுன்னத்தையும் பற்றி பிடியுங்கள், நேர்வழி காட்டக்கூடிய, நேர்வழி பெற்ற, நேர்வழி காட்டக்கூடிய ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தையும் பற்றி பிடியுங்கள். அல்ல கிதாப் இல்லையா? இருக்கா? எப்படி பற்றி பிடியுங்கள்? வஅல்லு, கடித்து கொள்ளுங்கள். அலைஹா, அதை, பின் நவாஜித், கடவாய் பற்களால் கடித்து கொள்ளுங்கள். ஒரு பொருளை ஸ்ட்ராங்கா கடிக்கணும்னா எங்க கடிப்பாங்க? பிடிச்சி. அப்ப அதுக்கு ஒரு இதுவா சொல்றாங்க, உதாரணமா நீங்க எப்படி பற்றி பிடிக்கணுமா? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தையும் ஹலீஃபாக்களுடைய வழிமுறையும் எப்படி பற்றி பிடிக்கணும்?
கடவாய் பள்ளின்னு
கடவாய் பற்களை கொண்டு கடித்து கொள்ளுங்கள். கெட்டியா பிடிச்சுக்கோங்கன்னு அர்த்தம். என்ன செஞ்சிடாதீங்க, விட்டுறாதீங்க.
விட்டுறாது.
வ ஈயாக்கும், உங்களை எச்சரிக்கை செய்கின்றேன். வ ஈயாக்கும், உங்களை எச்சரிக்கை செய்கின்றேன். எதை கொண்டு எச்சரிக்கை செய்கின்றேன்? வ முஹதசாத்தில் உமூர், காரியங்களில் புதிதாக உண்டாக்கப்பட்டதை எச்சரிக்கை செய்கின்றேன். புதுசா உண்டாக்கப்பட்டது ஏற்கனவே வந்தது தானே.
ஆமா.
காரியங்களில் புதிதாக உண்டாக்கப்பட்டது, குர்ஆன்லேயோ ரசூல்லா ஹதீஸ்லேயோ சொல்லி காட்டாத காரியங்களில் புதிதாக உண்டாக்கப்பட்டதை கொண்டு உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன். ஃபஇன்ன குல்ல முஹதசத்தின், எனவே நிச்சயமாக புதிதாக உண்டாக்கப்பட்ட அனைத்தும் பித்அத்துன், பித்அத்தாகும்.
பித்அத்தாகும்.
வ இன்ன குல்ல பித்அத்தின், எல்லா பித்அத்துகளும் லலாலத்துன், வழிகேடாகும். புதிதாக உண்டாக்கப்பட்ட காரியங்களில் புதிதாக உண்டாக்கப்பட்டவைகளை கொண்டு உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன். நிச்சயமாக அனைத்து புதிதாக உண்டாக்கப்பட்டவைகளும் பித்அத்தாகும். மேலும் நிச்சயமாக எல்லா பித்அத்துகளும் வழிகேடாகும். ஓகேவா? புரிஞ்சா? அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன சொல்ல வர்றாங்க?
ரசூலுடைய சுன்னத்தையும் ஹலீஃபாவுடைய சுன்னத்தையும் பற்றி பிடிக்கணும்.
படிக்கணும், பற்றி பிடிக்கணும். நமக்கு நியமிக்கப்பட்ட அமீர்
அவங்களோட கருத்தை வழிபாடை.
சம்மையும்
காது கொடுத்து கேட்கணும், வழிபடணும்.
வழிபடணும். அதுக்கு முன்னாடி என்ன வசியத் செஞ்சாங்க?
அல்லாஹ்வை இறையச்சம் உங்களுக்கு உபதேசம்.
தக்வாவை கொண்டு வசியத் செய்தார்கள்.